ஃப்ரெண்ட்ஸ் சாட் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம்.
ஸோ இப்போ நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ரூல்ஸ்.
ஆஹ் என்னோட பேர் வந்து நான்சி. நான் தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கேன்.
எங்கே படிக்கிறீங்க? எங்கே படிச்சீங்க?
ஆஹ் நான் வந்து எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில படித்தேன்.
ஓகே, ஜேர்னலிசம் முடிச்சிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
ஜேர்னலிசம் முடிச்சிருக்கேன் இந்த வருஷம் தான். Thank you.
இப்போ உ- உங்களோட கருத்து, இப்போ டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக நல்லா உயர்ந்துகிட்டே இருக்குது இல்லையா? ஸோ அதுவும் ஃபைன்ஸ் எல்லாம் வேற ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
ஃபைன்ஸ் இன்க்ரீஸ் பண்றது வந்து அவங்க சைடு ஒரு லாஜிக் யோசிக்கிறாங்க. பட் அதனால வந்து சாமானிய மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது வந்து ஆஹ் அவங்க புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட கருத்து.
ஓகே ஓகே,
என்னோட கருத்தை அவ சொல்றேன் நான் இதுல. ஆக்சிடென்ட்ஸ் வந்து கம்மி பண்ணலாம். இப்போ என்னன்னா சின்ன பிள்ளைங்களும் வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஹைட்டா ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்காங்க. பார்த்து அவங்க வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றத வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஏஜ் கம்மியாக இருக்கவங்க கூட லைசன்ஸ் வாங்காம வண்டி எடுத்துட்டு சுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படின்ற பட்சத்துல இதெல்லாம் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா ஆக்சிடென்ட்ஸ் கம்மியாயிரும். அதாவது ஒழுங்கா டிரைவ் பண்ண தெரியாதவங்களை நிப்பாட்டிடலாம் அப்படின்ற தாட்ல வந்து அவங்க இப்போ ரூல்ஸ் நிறைய கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. பட் இதை வந்து நிறுத்துறதுக்கு இவங்க மாற்று வழி கண்டுபிடிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கருத்து.
நேம் வந்து ராஜ். நான் ரெட்ஹில்ஸ்லேருந்து வரேன்.
என்னவா இருக்கிறீங்க?
நான் வந்து இப்போ ஒரு ஓட்டுநராக இருக்கேன்.
ஓகே,
நான் வந்து இப்போ கவர்மெண்ட் பஸ் தான் ஓட்டின்னு இருக்கேன். எம்டிசி பஸ் ஓட்டின்னு இருக்கேன்.
இப்போ பஸ்ஸில் எல்லாம் ஸ்பீ சீட் பெல்ட் போடலன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஒன்று போட்டாங்க இல்லையா? ஸோ பஸ்ஸில் எல்லாம் சீட் பெல்ட் போட்டு ஓட ஓட்டக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா?
அது ஆக்சுவலாக எல்லா வண்டியிலையும் இல்லை, ஒரு சில வண்டிகள் மட்டும் தான் இருக்குது.
ஓகே.
இப்போ அரசாங்கம் பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்காது.
ம்.
இந்த கம்பெனி பஸ்ஸு இந்த மாதிரி பஸ்ஸில் வந்து சீட் பெல்ட் போட்டு அவங்க வந்து, ஏன்னா அவங்க வந்து எப்படி சொன்னால் ஒரு மீட்டிங் வச்சு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க, அது நம்மளுக்கு சேஃப்டின்னு சொல்லுவாங்க.
சரி. ம். ம்.
ஸோ சில பேர் வந்து அது ரூல்ஸ் வச்சு பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க.
ம். இப்போ நானும் நிறைய அரசாங்க பஸ் எல்லாம் பார்த்துருக்கிறேன். சீட் பெல்ட் அங்க இருக்கிற ஆப்ஷனே கிடையாது நான் அது பார்த்த வரைக்கும்.
சீட் பெல்ட் ஆப்ஷன் இருக்குது.
ஆ.
ஸோ வந்து அது வந்து ஒரே ஒரு இதுக்காக கைட்டி வச்சுருப்பாங்க, எதனா ஒரு இது பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓகே. சரி.
எல்லாரும் வந்து சீட் பெல்ட் டிரைவிங் மட்டும் போட்டு ஓட்ட மாட்டாங்க.
ஓகே.
அவங்க வந்து இப்போ புது பஸ் விட்ருக்காங்களே, ஸோ புது பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் ஆப்ஷன் இருக்குது தான்.
ஓகே. இருக்கு.
ஸோ அது வந்து நம்ம போட மாட்டோம்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு எதனா ஒரு எதனா ஒரு இது விபத்து டக்குன்னு இது ஆகும், டக்குன்னு அதனால் அது ஏன்னா அந்த பழக்கமே இருந்தால் உங்களுக்கு கம்பெனி பஸ் ஓட்டிட்டு அதில் வந்து உங்களுக்கு அந்த பழக்கம் வரும்.
ம்.
ஸோ நார்மலாக அதில் போடாமல் போனவங்களுக்கு என்ன வரும், அந்த பழக்கம் இருக்காது.
ஓகே.
ஸோ எல்லோரும் வந்து சீட் பெல்ட்டுன்னு போடணும் போடணுன்னா போட முடியாது. யாரும் எல்லாரும் போட முடியாது. நம்ம மனசு நினச்சா தான் நம்ம போட முடியும்.
ஆமா. நீங்க போடுவீங்களா அந்த சீட் பெல்ட்டை?
ஸோ நான் இதுவரை கம்பெனி பஸ் ஓட்டின வரைக்கும் நான் போட்டிருக்கேன்.
அரசாங்க பஸ் ஓட்டும் போது?
அரசாங்க பஸ்ஸில் நான் ஓட்டுற ஆப்ஷன் பஸ்ஸு இல்லை, அது இல்லை.
இல்ல.
இல்லாத போதும் நான் என்ன பண்ண முடியும்?
ஸோ இல்லாத போது நீங்க வந்து கொடுத்துருக்கிறீங்க.
நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
அதை பத்தி.
அது வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே உடனே நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும்.
ஆ.
அது அரசாங்கம் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது.
ஆ.
அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, அது கொஞ்சமாக நடக்கும், கண்டிப்பாக நடந்துடும். ஆனால்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கீர்த்தனா.
ஓகே.
திருச்சியிலேருந்து வரேன்.
ஓகே.
திருச்சியில் ஹோலி கிராஸ் காலேஜ் விஸ்காம் முடிச்சிருக்கேன்.
ஓகே, உங்களோட அனுபவம் டிராஃபிக்ல எங்கேயாவது சிக்கிருக்கீங்களா?
பைக்கு பைக்கில் போனால் டிராஃபிக்கில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சந்து சந்தா பூந்து போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே,
ஆனால் பஸ்ஸு இல்லை காரு அந்த மாதிரி போனால் தான் மேக்ஸிமம் டிராஃபிக் ஆகும்.
என் பேர் அக்ஷயா. நான் படப்பையிலேருந்து வரேன்.
டிராஃபிக் ரூல்ஸை எந்த மாதிரிலாம் நீங்க வந்து மீறி இருக்கீங்க?
எனக்கு வந்து ஹெல்மெட் போடுறதே பிடிக்காது.
ஓகே
ஏன்னா எனக்கு ஹெல்மெட் போட்டால் ஏதோ ஒரு கூண்டுக்குள்ளே அடைஞ்சிட்டே அப்படியே வண்டியில் போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே
மெயினாக வெளியிலலாம் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகே
அதனால என்ன பண்ணுவேன், ஹெல்மெட் போடுறதே பிடிக்காது. போலீஸ் எங்கேயாவது கிட்ட வராங்களா, கிட்ட இருக்காங்க, சிக்னலில் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட வரும்போது பா ஓர வண்டியை வந்து ஓரம் கட்டிட்டு ஹெல்மெட் போட்டு போவேன்.
ஓகே. வேற என்ன மாதிரிலாம் மீறி இருக்கீங்க?
வேற எந்த மாதிரினா சிக்னலில் இப்போது ஆளே இல்லை, யாரும் வந்து க்ராஸ் பண்ணுறதுக்கு இல்லைன்னா அப்போ வந்து க்ராஸ் பண்ணி நான் போயிடுவேன்.
சிக்னல் ரெட்ல இருக்கும்போது அந்த இடத்துல கேமரா இருக்கான்னு கூட செக் பண்ண மாட்டீங்க?
ஆ ரெட்ல இருக்கு. ம் இல்லை, சிட்டி சைடில் கேமரா இருக்கும்.
ஆ
அப்போ வந்து அது நான் மோஸ்ட்டாக வந்து லோக்கலில் தான்.
ஓகே. ஓ, உங்க சைட்ல வந்து அந்த கேமராஸ் எல்லாம் இல்லைங்கிறதுனால நீங்க தாராளமா தப்பு பண்ணிட்டு போயிடலாம்.
ஆ இல்லைங்கிறதுனால ஆ
ஸோ இந்த மாதிரினால எவ்வளவு விபரீதங்கள்லாம் நடக்குது தெரியுமா?
தெரியும். ஆனால் வந்து என்னன்னா இதை வச்சு வந்து இப்போ ஒரு வாட்டி மாட்டினேன் போலீஸ்கிட்ட, ஹெல்மெட் ஆ ஹெல்மெட் போடாமல் வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஓகே
அப்போது என்னன்னா அவங்க வந்து நீங்கள் வந்து ஹெல்மெட்டும் போடல, என்கிட்ட லைசன்ஸும் கிடையாது.
ஓகே
எனக்கு வந்து எயிட் அது அது கரெக்டு.
முதல்ல உங்கள் மேலே தான் குற்றம் சாட்டு போடணும். உங்கள் மேலே தான் கண்டிப்பாக போடணும்.
ஆமாம், எனக்கு வந்து எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து இப்போது டுவெண்ட்டி ஒன் ஆகுது. இன்ன வரைக்கும் நான் வந்து லைசன்ஸ் எடுக்கல. அது என்னோட தப்பு தான்.
ஓகே
இருந்தாலும் என்னன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து கையில் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
கையில் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆகாம கையில்
அதனால ஆ ஆமாம்
ஆக்சிடென்ட்ல கையில
அடிபட்டுச்சு.
ஆ கையில் அடிபட்டுருச்சு.
அடிபட்டுருச்சு.
அதனால வந்து அவர் பார்க்க போனதுனால அர்ஜென்ட்ல ஹெல்மெட்டும் போடல, என்கிட்ட லைசன்ஸும் இல்லை, அதுவும் விட்டுட்டேன். என் தங்கச்சியும் கூட வந்தாங்க, அவங்ககிட்டயும் ஹெல்மெட் இல்லை, ரெண்டு பேர்கிட்டயும் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அது லோக்கல் தான், ஆனால் நிப்பாட்டிட்டு ஹெல்மெட்டும் இல்லை லைசன்ஸும் இல்லை, என்ன பண்ணலாம்? நான் நினச்சா வந்து உங்க மேலே எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து வண்டி மேலே ஃபைன் போட முடியும். நீங்கள் வேணும்னா ரெண்டு டீல் பேசுகிறேன். ஒன்று வந்து என்கிட்ட என் கையில் வந்து ஐநூறுரூபா கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா வந்து வண்டி மேலே ஃபைன் போடுங்க அப்படின்னாங்க.
ஓகே
நான் என்கிட்ட வந்து அமௌண்ட் இல்லை, என்கிட்ட அமௌண்ட் இல்லை, நீங்கள் வண்டி மேலேயே ஃபைன் போட்டுருங்க அப்படின்னா ஷோரா இல்லை வந்து ஜிபே நம்பர் சொல்லவா, ஐநூறுரூவா ஃபைன் கட்டிடுறீங்களா அப்படின்னாங்க. காலேஜ் படிக்கிற பசங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேசினாங்க. நானும் வண்டி மேலேயே ஃபைன் போட இது வரைக்கும் ரெண்டு ஃபைன் வண்டி மேலே.
ஓகே. ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டின அனுபவம்லாம் உங்களுக்கு இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி பண்ணதில்லை. மேக்ஸிமம் நான் அந்த மாதிரி ரூல்ஸ் பிரேக் பண்ணதில்லை இது வரைக்கும்.
ஓகே.
பைக் டிரைவ் பண்ணிட்டு இருக்கப்போ ஃபோன் வந்துச்சுன்னா ஓரமாக நிப்பாட்டி ஃபோன் பேசிட்டு தான் போவேன்.
வண்டி கத்துக்கும் போது கூட ஹெல்மெட் போட்டுட்டே தான் கத்துக்கிட்டீங்களா?
அது
அப்புறம் பிரேக் பண்ணதே இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை, ரூல்ஸ் வந்து டிரைவிங் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே.
சரி, ஓகே.
நான் வந்து கற்றுக்கிட்டது வீட்டுக்குள்ளே காம்பவுண்ட்குள்ளே அப்படி தான் கற்றுக்கிட்டேன். அப்போல்லாம் ஹெல்மெட் போட முடியாது.
எல்எல்ஆர்னு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா?
இருக்கு.
எதுக்கு?
வண்டி ஓட்ட கத்துக்கிறதுக்கு.
ஆஹ் எல்எல்ஆர் போட்டு தான் நார்மலா கத்துக்கிட்டீங்களா?
ரோட்ல டிரைவ் பண்ணும்போது எல்எல்ஆர் தேவைப்படும். நான் வீட்டுக்குள்ளதான் கத்துக்கிட்டேன்.
ஓகே. ஓ, வீட்டுக்குள்ளாரையே, காம்பவுண்டுக்குள்ளாரையே
ஆமா, காம்பவுண்ட்குள்ள. அவ்வளவுதான்.
இதே சின்ன பாப்பா வண்டி ஓட்டுற மாதிரி அதுக்கு கற்றுனுக்கிறீங்க.
ஸ்கூல்ல வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டுனீங்களா?
வீடு கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமா இருக்கும்.
நட வண்டி தள்ளிட்டு போனீங்களா?
ஸோ அதனால வீட்டுக்குள்ளேயே எட்டு போட்டு.
பங்களா வீடா? சரி, நீங்க சொல்லுங்க உங்களோட அனுபவம். ஏதாவது ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறீங்களா? நிறைய டிராஃபிக் எல்லாம் மீறி இருக்கேன்னு சொன்னீங்க.
நிறைய வாட்டி. ஆனா என்னன்னா ஓட்டும் போது ஒரு சைடில் வண்டி ஆக்சஸ் பண்ணிட்டு ஒரு சைடில் வந்து ஃபோன் பேசிட்டு கொஞ்சம் பயமா இருக்கும்.
ம்.
எப்பவுமே வந்து ஓரம் நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிடலாம். நான் எங்க அப்பாவா இருந்தாலுமே அதுதான் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா நிறைய வந்து ஃபோனில் தான் ஆக்சிடென்ட் நடக்குது. ஃபோன் பேசிட்டே போகிறதுனால தான் ஆக்சிடென்ட் நடக்குது.
ஓகே.
அதனால ஃபோன் பேசிட்டே போகிறது ரொம்ப ஆபத்து தான்.
ம். ஆபத்துங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆபத்து. ஆ ஓகே.
நீங்க அந்த மாதிரி பண்ணிருக்கீங்களான்னு தான் கேட்டேன்.
ஆ இல்லை,
இல்ல. ஸோ ஃபோன் பேசிக்கிட்டே போனாக்கா என்ன அபராதங்கிறது தெரியுமா?
ஃபோன் பேசிக்கிட்டே போனால் ஆ ம் தெரியும்,
என்ன அபராதம்?
ஃபைன் இருக்குன்னு தெரியும். ஆனால் அதுக்கு என்ன அமௌண்ட்டு
ஒரு உங்களால கணிக்க முடியுமா ஏதாவது இவ்வளோ ருபீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு?
ஒரு தௌசண்ட்.
ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அபராதம். அதுவும் இல்லாம நீங்க வந்து அவங்க போலீஸ் போலீஸை வந்து இன்ட்ராகேட் பண்ணி ரொம்ப பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா சிறை தண்டனை உண்டு.
ஆ
ஒவ்வொரு டிராஃபிக் ரூல்ஸுக்குமே வந்து ஒரு விலை மதிப்பு அற்ற விலை மதிப்புள்ள ஒரு ஃபைன்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ற மாதிரி அவங்க கடமையை செய்ய விடாம தடுக்கிறதோ லஞ்சம் கொடுத்து முயன்றீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்றாற்போல் சிறை தண்டனையும் ஒவ்வொரு இதுக்குமே இருக்கு.
சரி ஓகே. இப்போ வந்து அவங்க நம் நம்ம வந்து அவங்க கிட்ட வந்து ரூடா பேசினா அவங்க வந்து இது பண்ணுவாங்க.
ஆமா,
இதுவே வந்து ஒரு டிராஃபிக் போலீஸ் நம்ம கிட்ட ரூடா பேசினா
டிராஃபிக் போலீஸ் மேக்சிமம் ரூடா பேச மாட்டாங்க.
வாய்ப்பே கிடையாது. எல்லாருமே ஏய் நிப்பாட்டு, ஏய் இங்க நில்லு, ஏய் இங்க நில்லு, எப்படி சொல்றது, ஒரு மரியாதை குறைவா தான் பேசுவாங்க.
ஸோ மரியாதை குறைவா அவங்க பேசணுங்கிற அந்த தாட்டு கிடையாது. பலதரப்பட்ட மக்கள் உங்களை மாதிரி பல மனநிலையில அந்த இடத்துல வருவாங்க இல்லையா?
ஏ இல்ல இல்ல நீங்க சொல்றது
ஸோ நீங்க உங்களை நிப்பாட்டினாக்கா நீங்க நிப்பாட்டிடுவீங்க ஓரமா வண்டியை. ஸோ உங்களை மாதிரி பக்கத்துல வரவங்க நிப்பாட்டுவாங்களா? நிப்பாட்டுறேங்கிற பேர்ல எட்டு போட்டு அந்த பக்கம் போறது இல்லையா? ஸோ அதனால மேபி அந்த ஒரு பார்வையில தான் எல்லாரையுமே அவங்க பார்ப்பாங்க.
அப்படி இல்ல. இப்போ வண்டி இப்போ நான் என்னன்னா அதிகமா வந்து வண்டி நான் ஓட்டுனது கிடையாது.
ஓகே.
எப்படி சொல்றது, நான் கவர்மெண்ட் பஸ்ல தான் டிராவல் பண்ணுவேன். கிராஸ் பண்ண நிற்கும் போதே அவங்க என்னன்னா, என்னம்மா இப்படி வந்து நில்லுமா அப்படி ஒரு மாதிரி மரியாதை குறைவா பேசும்போது அது ரொம்ப இதுவா இருக்கும், ரொம்ப ஹர்ட் ஆகும் அது.
ம். ஓகே.
அதே அவங்க வந்து அவங்க அதிகாரம் வச்சிருக்கிறதுனால அப்படி பேசுறாங்க.
இல்ல இல்ல, அவங்க வந்து பலதரப்பட்ட மக்களை பார்க்கும்போது இப்படி சொன்னாதான் நீங்க கேட்பீங்கிற ஒரு மென்டாலிட்டியில தான் அவங்க வந்து அப்படி பேசுறது.
அது எப்படி வந்து அதை மரியாதை குறைவா பேசுறது இப்படி சொன்னாதான் அப்படி அதை எப்படி கேட்பாங்க, அதை எப்படி அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இப்ப ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் எல்லாம் வந்து உங்களை வந்து செல்லம் கண்ணுன்னு கொஞ்சிட்டு இருப்பாங்களா? கிடையாது இல்ல. ஸோ அந்த அந்த இடத்துல என்னன்னா அவங்களோட அவங்களோட ஆர்டரை நீங்க ஒபே பண்ணணும். ஸோ டிராஃபிக்ல வந்து டிராஃபிக் போலீஸோட ஆர்டரை பொதுமக்கள் ஒபே பண்ணணும். அதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எடுக்கிறது. ரூடா பிஹேவ் பண்றதுங்கிறது வேற மாதிரி, நீங்க சொல்றது ரூடு கிடையாது. ஓகே, ஸோ அடுத்தவங்கள்ட்ட கேட்போம். நீங்க ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டிருக்கீங்களா?
ஆஹ் என்கிட்ட லைசன்ஸ் இல்லாதனால நான் டிரைவிங் பண்ண மாட்டேன். பட் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது ஃப்ரெண்ட்ஸ் வந்து டிரைவ் பண்ணுவாங்க பேசிக்கிட்டே.
ஓகே
சம்டைம்ஸ் மேக்ஸிமம் வந்து லோக்கல்ல ஒவ்வொரு ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டா போவோம்.
ஓகே, ஃபோன் பேசிக்கிட்டே போனா தப்பு இல்லைங்கிறீங்களா?
அதனால வந்து அதிகமா ஆஹ் மாட்டிக்க மாட்டோம் அப்படின்ற தாட்ல வந்து பேசிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, நீங்க ஃபோன் பேசுறதுக்கு பின்னாடி உட்காந்து ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா? அப்படி காதுல
ஆஹா இல்ல, அவங்களே வச்சுட்டு அவங்களே பேலன்ஸ் பண்ணி ஓட்டுவாங்க.
பேலன்ஸ் பண்ணிப்பாங்க.
ஒரு காது கையில இருக்கு, இப்படி இருக்கும் ஒரு கை ஒரு கை இன்னொரு கை வந்து வண்டியில இருக்கும்.
ஓகே ஓகே,
ஹெட்செட் போட்டுட்டு கூட பேசுவாங்க.
ஆஹ் சில நேரம் வந்து ப்ளூடூத் யூஸ் பண்ணிப்பாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆ ஸோ அந்த ப்ளூடூத் யூஸ் பண்ணி ஹெட்செட் யூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறதுனால பின்னாடி அடிக்கிற ஹாரன் சவுண்டு கேட்கலன்னா என்ன பண்ணுவாங்க?
அதுக்குதான் நாங்க உட்கார்ந்துருக்கோம் பின்னாடி.
இல்ல இல்ல நானா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஹெட்செட் போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டே வந்து வண்டியை ஓட்டுவாங்க.
ம் ஓகே
ஸோ அதை நானும் நிறைய பண்ணியிருக்கேன் நானும் நிறைய பண்ணியிருக்கேன்.
நானும் யோ யோசிச்சு ஆ
அதெல்லாம் வந்து யார் நீங்களும் பண்ணியிருக்கலாம், நானும் பண்ணியிருக்கலாம், எல்லாருமே பண்ணியிருப்போம்.
ஓகே
ஸோ யார் மேலேயும் குறை சொல்லக்கூடாது, ஓகேங்களா? நீ நம்
அதை எப்படி நீங்க குறை சொல்லக்கூடாதுன்னு எப்படி சொல்லலாம்?
ஆமாம், எல்லாம் இப்போ எல்லாருமே பாட்டு கேட்டே இப்போ ஒரு பாட்டு கேட்டால் தான் நம்ம வந்து ஒரு இதுவாக போவோம்னு ஒரு இதில் தாட் எல்லாருக்கும் இருக்கும்.
நீங்க பாட்டு பாட்டு கேட்டுட்டே
ஸோ எதுக்காக ஏர்பாட்ஸு கொடுத்துருக்காங்க? ஃபோனு வந்து இப்படி வச்சு பேசக்கூடாதுன்றதால இப்படி வச்சு பேசணுன்றதால அதை கொடுத்துருக்காங்க.
நீங்க அதை வந்து நார்மல் பண்றீங்க.
இப்படி பண்ணீங்கன்னா இது தெரியாது, இதுதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இது தெரிஞ்சாலும் உங்களுக்கு காதில் கேட்கறது இதுதான் பேசுவீங்க, அதை மறந்துடுவீங்க. அதனால தானே உங்களுக்கு விபத்தாகுது. சொல்லுங்க.
இப்போ பதினெட்டு வயசுக்கு மேல லைசன்ஸ் கொடுத்தா வந்து நல்லா ஓட்டுறாங்க இங்க கிடையாது.
ம்
எத்தனையோ பேரு லைசன்ஸ் கொடுத்துமே கேவலமா ஓட்டுறவங்களா இருக்காங்க, தற்கொலை மாதிரி ஓட்டுறவங்களா இருக்காங்க வண்டியை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சு.
ஓகே, இல்ல இல்ல கண்டிப்பா கண்டிப்பா
கண்டிப்பா அது உங்களால ஒத்துக்க முடியாம இருக்காது. லைசன்ஸ் ஆஹ் லைசன்ஸ் கொடுத்தா வந்து கரெக்டா வண்டி ஓட்டுவாங்கன்றது இங்க கிடையவே கிடையாது. சீன் போடுறதுக்காக பாதி பேர் ஓட்டுறாங்க.
சார். ஆனா வந்து லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து அவங்க நிறைய ப்ராப்பரான கரெக்டா அந்த எட்டு போடுறது சம்திங் இது மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஆர்டிஓ வந்து கண்பட செக் பண்ணிட்டு தானே லைசன்ஸே தராங்க.
இப்போ
எட்டு போட தெரியுமா? யோ, பைக்ல போட தெரியுமான்னு கேட்டேன்.
பைக்ல போட தெரியாம லைசென்ஸ் குடுப்பாளா?
அப்போ ஒரு ஏழு போடு.
ஏழு போடுறதா? ஓஹோ, இவர் நம்ம கிட்ட மேட்ரு எதிர்பார்க்கிறாரு போல. ஓகே சார், பின்னாடி உட்காருங்கோ, ஏழரையே போட்டு காட்டுறேன்.
ஏழரை எப்படி போடுவ?
உட்காரும் ஓய், போட்டு காட்டுறேன்.
ஆ, தோ தோ உட்கார்றேன்.
உட்காரும்.
தோ
உமக்கினி ஏழரை ஆரம்பிச்செடுத்து பகவான வேண்டிக்கோங்கோ.
ஸோ அதுலலாம் கரெக்டா பண்ணி தானே எல்லாருமே
அப்பவும் ஏன் ஆக்சிடென்ட் நடக்குது? அப்பவும் ஆக்சிடென்ட் நடக்குது இல்லையா? லைசன்ஸ் கொடுக்குறாங்க, செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க, எட்டு போடுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கே பார்த்துட்டு தான் வந்து கொடுக்குறாங்க.
சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தானே ஒரு கரு. ஆமா ஆமா, அதுதான்.
அப்படின்னு ஏன் ஆக்சிடென்ட் நடக்குது?
அது வந்து இவங்களுடைய அந்த சீன் போடக்கூடிய தன்மையினாலதான். சரிங்களா?
இது என்ன கீ செயின் ஸ்டைலா? அது என்ன தலைமையில கீரி புள்ள படுத்திருக்குது? ஏண்டா பரதேசி நாயே, என்ன என்ன வைக்கப்படாது, கையை கிழிச்சிருச்சேடா. இது எங்க ஸ்டைல். ஸ்டைலா? இந்த பாரு, இவன் வெந்தவன், இவன் வேகாதவன், நீ ஒரு அரை வேக்காடு.
அவங்களுக்கு ஓட்ட தெரியாம தற்கூரி மாதிரி ஓட்டுறதுனால கிடையாது. ஸோ இது வந்து நீங்க வந்து லைசன்ஸ் கொடுக்குற ஆர்டிஓவே வந்து குற்றம் சொல்ற மாதிரி உங்களோட பதில் இருக்கு. இது வந்து தவறான ஒரு கருத்துன்னு தான் நான் என்ன சொல்ல வரேன். ஏன்னா எனக்கும் டிரைவிங் தெரியும். நானும் ஒரு ஒரு பெரிய ரேஞ்சில் டிரைவிங் கிளாஸ் மூணு மாசம் போய் அட்டன் பண்ணி அந்த கிளாஸ்ல வந்து ஒரு கிரேட் எடுத்து அதுல வந்து ஏழு எழுபது பேர் கொண்ட குழுவுல நாலு பேருக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் கிரேடு கிரேடு கிடைச்சிச்சு. அதுல ஏ கிரேட்ல நானும் ஒரு பர்சன். ஸோ வந்து அங்கே ஆர்டிஓ வந்து எப்படி எவ்வளோ ப்ராப்பராக வந்து ஒருத்தவங்க லைசன்ஸ் கொடுப்பாங்கங்கிறது எனக்கு நல்லா தெரியும். கண்பட நான் பார்த்துருக்கிறேன். மூணு பேட்சுக்கு நான் கூட இருந்து நான் பார்த்துருக்கிறேன்.
அது ஓகே நீங்க சொல்றது.
ஆ தற்கொலை மாதிரி ஓட்டுறது இவங்களுக்கு எப்படி லைசன்ஸ் கொடுக்குறாங்கன்னு நீங்க கேட்க முடியாதுன்னு சொல்ல வரேன்.
போய்
ஆ-
ஆ எப்படி லைசன்ஸ் கொடுக்குறாங்கன்னு கேட்க முடியாது இல்ல. நான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, பதினெட்டு வயசுக்கு முன்னாடி உள்ள இப்ப கொடுத்தாங்க லைசன்ஸ் கொடுக்க கூடாத ஒரு ஆர்டர் இருக்கு இல்லையா?
ஆமா,
பதினெட்டு வயசுக்கு மேல ஓட்டுனா இவங்க வந்து கரெக்டா ப்ராப்பரா ஓட்டுவாங்க, அவங்களுக்கு மெச்சூர்டு வந்துடும் தானே வந்து கொடுக்குறாங்க லைசன்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப யார் அது? யாருமே வந்து மெச்சூர்டா வண்டி ஓட்டலையே, அதானே உண்மை.
சரி.
ஸோ இது வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணாத டிராஃபிக் ரூல்ஸை இன்னையிலேருந்து நான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்னு ஒரு டிராஃபிக் ரூல்ஸ் நினைச்சீங்கன்னா அது எந்த டிராஃபிக் ரூல்ஸா இருக்கும் உங்களோட கருத்து?
இல்ல, நான் வந்து இதுவரை லைசென்ஸ் எடுக்காதனால நான் வந்து டிரைவ் பண்ணல. ஸோ அது வந்து நான் ஸ்டார்டிங்ல இருந்தே டிராஃபிக் ரூல்ஸ மதிக்கிறேன் அப்படின்றதுல ஒரு இது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் டிராவல் பண்ணும்போது, ஃப்ரெண்ட் கூட போகும்போது ஃபோன் பேசிக்கிட்டே போவாங்க. ஸோ வந்து ஃபோன வாங்கி இனிமே பேசுனாங்கன்னா வாங்கி உடைச்சிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கேன் மொபைல.
எந்த ரூல்ஸ் வந்து நீங்க ஃபாலோ
சிக்னலு மேக்ஸிமம் சிக்னலு. ரெண்டாவது ஃபோன். இப்போ நம்ம ஃபோன் பேசுறதுனால இன்னொருத்தன் அதே அவன் பேசின்னு போகிறான், நம்மளும் பேசின்னு போகிறோன்றதால அவனும் பேசுகிறாங்க. சார் நிப்பாட்டி ஒரு நிமிஷம் பேசுனா அவன் போகிறான் ஒரு அவன் நின்று பேசுகிறான், இன்னும் பின்னாடி உட்காருன்னு சொல்லுவான், அவன் நின்று பேசுகிறான். அதே மாதிரி நீ நின்று பேசிட்டு போடான்னு அவங்க அப்படி பண்ணுவாங்களே. ஸோ நான் அந்த ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன் அந்த ஐடியாவை.
நீங்க சொல்லுங்க.
நான் வந்துட்டு இண்டிகேட்டர் கரெக்டான சைட் போட்டு அந்த மாதிரி வளையணும். ஏன்னா மேக்ஸிமம் அதனாலேயே நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது. இன்ன வரைக்குமே ரைட் சைடு இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட் சைடு வளையிறவங்க இருக்காங்க. ஸோ அதனால நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது. நானே நேரில் பார்த்துருக்கேன். ஸோ அதனால இண்டிகேட்டர் நம்ம வேறு ஏதாவது ஞாபகத்தில் கூட அந்த மாதிரி பண்ணிடக்கூடாதுன்னு அதில் கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி அதை ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
இது வரைக்கும் ரெண்டு வாட்டி மாட்டியிருக்கேன் ஹெல்மெட் போடாம. அதனால கரெக்டா இனிமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும், அதை ஃபாலோ பண்ணலான்ட்டு.
இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நம்ம நண்பர்கள் எல்லாரும் அருமையா பேசுனாங்க. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாரும் மதிக்கணும், சாலை விதிகளை மதிச்சு நம் உயிரை காக்கணுங்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்ல வரோம். இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அரவிந்த். மீண்டும் இது போன்று வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.